ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம honey cook சேனலில் ஒரு சிம்பிளாக ஈஸியாக உடனே ஒரு டேஸ்டியாக ஒரு மிக்சர், அதாவது உடனடியாக திடீர்னு வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு மிக்சர் ஒன்று ரெடி பண்ணிடலாம். வாங்க, அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாமா? அதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. அப்படி பெல் ஐக்கானையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்து நம்ம எப்படி மிக்சர் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு முதல்ல எண்ணெயை காய வச்சுக்கோங்க. இது மழை நேரத்துக்கு ஏற்ற ஸ்னாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கப்பு அவல், முக்கால் கப்பு நிலக்கடலை பருப்பு, முக்கால் கப்பு உடச்ச கடலை, அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டால் நம்மளால் அரிச்சு எடுக்க முடியாது, கருகி போயிடும், அப்படியே வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஜல்லடை யூஸ் பண்ணி பொரிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி அதை பொரித்து எடுத்துக்கோங்க. அவுளை நான் கெட்டி அவுளாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது கெட்டி அவுள் இல்லை, இது மெல்லிசான அவுள் தான் அவுள் தான். நம்ம எப்பவும் வீட்டில் ஒரு பாக்ஸில் அவுள் வச்சு தானே இருப்போம். அவுள் வச்சுருக்கிறத இந்த மாதிரி சமயத்தில் மிக்சர் வேணும், காரமாக மிக்சர் சாப்பிடணும் போல் இருந்தால் உடனே உடனடியாக திடீர்னு ரெடிமேடாக பண்ணிடலாம். இப்போ வந்து ரெடிமேட் மாதிரி இப்போ வந்து அந்த அவுள் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஒரு கப்பு தான் போட்டிருக்கோம். ஆனால் அதுக்கு எவ்வளோ அவுள் கிடைக்கிதுன்னு பாருங்கள். நல்லா பொரித்து எடுத்துகிட்டு இன்னும் கெட்டி அவுளாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மெல்லிசில் அவுள் தான் நான் பொரிக்கிறேன். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து உடச்ச கடலை, அதாவது வந்து அரை கப்பு தான், ரொம்ப போடல, நான் அரை கப்பு தான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா அதிகமாலும் போட்டுக்கலாம். போட்டு அரை பவுலில் அதையும் பொரித்து எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த பொ உடச்ச கடலை வந்து ஆல்ரெடி அது பொரித்து எடுத்ததாக தான் இருக்குது. அதனால் நம்ம லைட்டாக பொரித்து எடுத்தால் போதும், ரொம்ப வேண்டாம். லைட்டாக பொரிச்சுக்கோங்க, கருகி போயிடாமல். அதையும் பொரித்து அதோடு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் விருப்பம், முந்திரி பாதாம்லாம் இருந்தால் கூட நீங்கள் பொரித்து போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்திரி இருந்தால் முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது போட்டுட்டு நிலக்கடலை பருப்பு அது ஒரு அரை கப், அதையும் இதோட எண்ணெயில் இதே போலவே பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து கரெக்டான பதத்தில் எடுத்துருங்க, ரொம்ப கருக விட்டுறாமல். அதுக்கு தான் நம்ம வலையில் போட்டு பொரிக்கிறது. எண்ணெயில் போட்டாக்கா நம்ம அரைச்சி எடுக்கிறக்குள்ளார கருகி போயிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம பொரிக்கும் போது நமக்கு வந்து எல்லாம் அப்படியே கிடைக்கும், அரிச்சு எடுக்கிற வேலை இருக்காது. டக்கு டக்குன்னு பொரிச்சிடலாம், ஈஸியாக இருக்கும் வேலை. இப்போ இதையும் பொரித்து அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் வச்சு அதை பொரித்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நான் முழுசாகவே ஈர்க்கோடு அப்படியே போட்டேன். நீங்கள் உருவி கூட போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக எவ்வளோ சிம்பிளாக உடனடியாக உடனே ஒரு காஃபி டீ வேணும், ஒரு இந்த மழை பெஞ்சிட்ருக்கு இந்த நேரத்தில் காரமாக ஏதாவது மிக்சர் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் போது டக்குன்னு நம்ம சாப்பிடலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே உடச்சக்கடலை இருக்கும், நிலக்கடலை அந்த இதெல்லாம் யாருமே வச்சுட்டு தான் இருப்பாங்க வீட்டில் அவல்லாம். அதனால டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள் மிக்சர் நம்ம காரா பூந்தி ஓமப்பொடி இதெல்லாம் செய்கிறது கொஞ்சம் மாவு கரைக்கணும், அது புளியணும், அதெல்லாம் இது சீக்கிரமாக எடுத்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் மிக்சர் ரெடி பண்ணி சாப்பிட்டு டீ குடிச்சிடலாம். பாருங்கள் இப்போ வந்து எல்லாம் பொரிச்சாச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ எல்லாமே எவ்வளோ அவ்வளோ வந்துருச்சு. இப்போ அதில் அதில் கருவேப்பிலையும் உருவி போட்டுருங்க. போட்டுட்டு உப்பு, அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. காரம் உப்பு காரம் போட்டு நல்லா கலந்து விட்டுடணும்.
இது கூடவே கார்ன்ஃப்ளேக்ஸ் இருந்தால் அதுவும் பொரித்து சேர்த்துக்கலாம். சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதையும் கலந்து விட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.
காரம் நமக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். நீங்கள் மிளகு காரம் கூட போட்டுக்கலாம். நமக்கு எந்த காரம் பிடிக்குதோ அந்த காரம் ரெண்டும் கலந்து கூட போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சாட் மசாலா இந்த மாதிரி போடணுன்னாலும் நீங்கள் போட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டு கொடுத்தா எல்லோரும் விரும்பி ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. Thank you வாட்சிங், thank you for வாட்சிங்.
அப்படியே சப்ஸ்கிரைப் ம லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.